பகைகடிதல். பகைகடிதல் அப்படிங்கிறது வந்து பாம்பன்சுவாமிகள் இயற்றிய, குமரகுருதாச சுவாமிகள் இயற்றியது. குமரகுருதாச சுவாமிகள் நம்மளுடைய 1840களில் வாழ்ந்த ஒரு முக்கியமான முருகனடியார். 6666 பாடல்களை இயற்றியிருக்கிறார். இவருடைய ஜீவசமாதி என்பது சென்னையில் திருவான்மியூர்ல இருக்கு. இப்ப சமீபத்துல அதுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்தலம். 6666 பாடல்கள்ல பல பாடல்கள் பாராயண திரட்டாவே இருக்கு. தனியா புஸ்தகமா பாராயண திரட்டுன்னு கிடைக்கிறது. பகை கடிதல், சண்முக கவசம், குமாரஸ்துவம், பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம், பொன்மையில் கண்ணி, வேட்குழலி வேட்கை, அப்புறம் பந்தங்கள், சஸ்திரபந்தம், மயூர் பந்தம், ரதபந்தம், இது போல பல பந்தங்களை இயற்றியிருக்கிறார். பந்தம் அப்படிங்கிறது சித்திரகவியை சேர்ந்த ஒரு பாடல் வகை. இலக்கணம் மிக கடினமாக இருக்கக்கூடிய பாடல் வகை. எல்லாராலையும் அவ்வளோ எளிதாக அதை இயற்றிட முடியாது. அது ஒரு பிக்சருக்குள்ள வரணும். அட் the same time இலக்கணத்தையும் பொருந்தி இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரமா அதை உபயோகப்படுத்துறோம். பல இவருடைய பாடல்கள் மந்திரமா உபயோகப்படுத்துறோம். நம்மளுடைய அதே போலதான் பகைக்கடிதல் அப்படிங்கக்கூடிய பதிகமும் கூட. பகைக்கடிதல் அப்படிங்கிறது நம்மளுடைய பகைவர்களை வெற்றி கொண்டு எல்லா எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைப்பதற்காக பாடக்கூடிய பாராயணமா அமைந்திருக்கு. இதை காலை மாலை பாடுவது மிக சிறப்பு. முடிந்தவர்கள் அட்லீஸ்ட் செவ்வாய் வெள்ளியாவது பாடிடுறது ரொம்ப சிறப்பான ஒன்று. பாம்பன் சுவாமிகளை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, தன்னுடைய 12-13 வயசுலயே அவர் முதல் விருத்த பாடலை எழுதிட்டாரு. பல கடினமான இலக்கணத்தை டச் பண்ண ஒரு மகான். சுவாமிய பல முறை நேர்லயே சந்திச்சிருக்கார். ஒரு முறை எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து திருவான்மியூர் இதுல நார்த் மெட்ராஸ்ல நடக்கும்போது அந்த கால்ல வண்டி ஏறிடுறது, தன்னுடைய கால்கள் எலும்பு முறிவு ஏற்பட்டு சுவாமியே மயில் மேல வந்து தன்னுடைய எலும்பு முறிவை சரி பண்ண சரித்திரம் தெரியும். ஒரு முக்கியமான இன்னொரு சரித்திரமும் இருக்கு. அவர் வந்து காஞ்சிபுரம் போறார். அங்க கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றினார் இல்லையா கந்த புராணம். அந்த கோவிலுக்கு போகும்போது சரி போலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு அப்படியே திரும்பும்போது ஒரு அந்தணர் வேஷத்துல முருகப்பெருமானே வந்து அவருக்கு வழி தெரியலையா, கோவிலுக்கு வழி தெரியலையா, வா நான் கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டின்னு போய் கோயில்ல பெருமாளை சேவிக்க வச்சிருக்க. இது அவரோட சரித்திரத்துல இருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு.
பல பாராயண பாடல்கள்ல பகை கடிதலும் ஒன்று. ரொம்ப அழகான பாடல், விருத்த வகையை சேர்ந்தது, எளிமையாக அனைவரும் பாராயணம் செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பாடல். அதை தவிர பாம்பன் சுவாமிகளினுடைய முழுமையான சித்திரத்தை நம்ம சேத்தொண்டர் புராணத்துல சிந்திக்கலாம் அப்படிங்கிறது எண்ணம். மேலும் நம்ம பகை கடிதலை பற்றி மேலும் சிந்திக்கலாம்.